மாசாணியம்மன் கோயிலுக்கு போயிட்டு வரையில் வேறு கோயிலுக்கு போகலாமா போகக்கூடாதா? மாசாணியம்மன் கோயிலில் கொடுக்குற பிரசாதத்தை எடுத்துகிட்டு வரலாமா, இல்லை அங்கேருந்து வழியில் வரையில் ஏதாவது வாங்கி தின்பண்டங்கள் வீட்டுக்கு கொண்டு வரலாமா கொண்டு வரக்கூடாதா? மிளகாய் அரைச்சா இதெல்லாம் பண்ணலாமா பண்ணக்கூடாதா? நல்லது கெட்டதுக்கு ஏதாவது விசேஷத்துக்கு வீடுகளுக்கு போகலாமா போகக்கூடாதா? இப்படி பல்வேறு கேள்விகள் எல்லாத்துக்கிட்டேயுமே இருக்குது. அதை விட முக்கியமானது என்ன தெரியுங்களா? போயிட்டு வரையில் அப்படியே வந்து பழனி அந்த பக்கம் போனால் அப்படியே மதுரை மீனாட்சி அம்மனை பார்க்கலாம், அப்படியே திருச்செந்தூர் போகலாம், அப்படியே சபரிமலைக்கு போகிறவங்க மாசாணியம்மன் கோயிலுக்கு வந்துட்டு கோயிலுக்கு போகிறாங்க, எல்லாமே நடக்குது. ஆனால் என்ன அப்படின்னா பரிகாரம் பண்ணிட்டு போகலாமா போகக்கூடாதா அப்படிங்கிறது தான் நிறைய பேர்த்துக்கு டவுட்டு. அதெல்லாம் போகலாங்க. நீங்கள் ஒரு வேண்டுதல் வைக்கிறீங்க, ஒரு கோரிக்கை வைக்கிறீங்க தெய்வத்துக்கிட்ட, அதை வந்து தெய்வம் நிறைவேற்றினது தான். அதுக்காகத்தான் நீங்கள் வந்து தெய்வத்தை அணுகி உங்களுடைய கோரிக்கை வைக்கிறீங்க. அதுக்கு பிறகு வந்து அதை பண்ணலாமா இதை பண்ணலாமா, இது கூடாது அது கூடாது, அப்படி ஆயிரும் இப்படி ஆயிரும், உரமாக ஃபோன் பண்ணி அழுகுது. ஐயா தெரியாமல் மிளகா அரைச்சிட்டு அங்கே வரையில் கடையில் ஏதோ ஸ்வீட்டு மிச்சரெல்லாம் வீட்டுக்கு வாங்கிட்டு வந்திருக்கு, பிள்ளைகளுக்கெல்லாம் கொடுத்துட்டு எல்லாம் சாப்பிட்டாங்க. கடைசியில் சொல்கிறாங்க அது வாங்கிட்டு வரவே கூடாது, இப்படியெல்லாம் கொடுக்கக்கூடாது, சாப்பிடக்கூடாதுங்கிறாங்க, எனக்கு ரொம்ப பயமாக இருக்குங்க அப்படிங்கிறாங்க. இது எவ்வளோ பெரிய முட்டாள்தனம் பாருங்கள். ம் அதாவதுங்க, மூட நம்பிக்கையை வளர்ப்பது கிடையாது ஆன்மீகம். மூட நம்பிக்கையில் இருக்கிறவர்களை மீட்டெடுக்கிறது தான் உண்மையான தெய்வத்தினுடைய அணு அனுகிரகம். அந்த விஷயந்தான் வந்து தெய்வத்தின் மாசாணி தாயிடம் இருக்கக்கூடிய தாய் எப்படிங்க பிள்ளைகளுக்கு கெடுதல் பண்ணுவா? நீங்களாக ஒன்றை யோசிச்சு நீங்களாக ஒன்று விஷயத்தை வந்து கற்பனை பண்ணிட்டு, இல்லை வந்து அவங்க சொன்னாங்க இவங்க சொன்னாங்க அப்படின்னு கேட்டு ஆளுக்கு ஒரு கருத்தை வைத்து கொண்டு அந்த கருத்துக்கள் தான் உண்மை என்று நம்பிக்கொண்டிருக்கக்கூடிய வழிபாட்டு முறைகளில் நிறைய விஷயங்களில் நம்மளுக்கு அறியாமை இருக்கிறது, மூட நம்பிக்கை இருக்கிறது. இந்த மாதிரியான விஷயங்களில் நம்ம வந்து தெளிவடையணும். நம்ம தெளிவடைந்து விழிப்புணர்வுடன் இருந்தால் மட்டும்தான் தெய்வத்தினுடைய அனுகிரகமே நம்மளுக்கு வேலை செய்யும். அப்போ நம்ம மேலே வந்து நம்மளுக்கே வந்து நம்பிக்கை இல்லாமல் அது அப்படி ஆயிருமா இப்படி ஆயிருமா அப்போ அதுவா இதுவான்னு அவநம்பிக்கையோடு வந்து வேண்டுதல் நடத்திட எப்படி அது நடக்கும்? ஆளுக்கு ஒன்று சொல்லுவாங்க. அங்கே கடைக்காரங்க ஒன்று சொல்லுவாங்க, கோயிலில் ஒருத்தர் சொல்லுவாங்க, அங்கே ஒன்று சொல்லுவாங்க, இங்கே ஒன்று சொல்லுவாங்க. இதெல்லாம் கேட்காதீங்க, நல்லா கேட்டுக்குங்க. மாசாணியம்மன் கோயிலுக்கு போய் மிளகாய் அரைச்சிட்டு வந்துட்டிங்கன்னா அதுக்கப்புறம் நீங்கள் அந்த கோயிலில் கொடுக்குற பிரசாதத்தை வாங்கி சாப்பிட்லாம், அன்னதானத்தை சாப்பிட்லாம், அங்கேருந்து குழந்தைகளுக்கு எல்லாம் வாங்கிட்டு வரலாம். எல்லாமே நல்லதுக்கு தாங்க, நல்லது நடந்தே தீரும். அதனால் நீங்களாம் ஒன்றை கற்பனை பண்ணிக்கிட்டு அதாயிருமா இதாயிருமா அப்படியே அப்படியேன்னெல்லாம் வந்து அதுக்கெல்லாம் யாரும் வந்து எந்த ஒரு சட்டத்திட்டமும் கிடையாது. அது புரிஞ்சுக்குங்க. தெய்வம் வந்து கண்ணை குத்திரும் அப்படிங்கிற குழந்தை ஏமாத்துகிற கதையாக பல கதைகளை சொல்லி வச்சுருக்காங்க. அதெல்லாம் நம்பிட்டு நீங்கள் வந்து பயப்படுறதுக்கோ அச்சப்படுறதுக்கோ அதாயிருமோ இதாயிருமோ அப்படிங்கிறதுக்கோ நீங்கள் அதை வேதனைப்பட வேண்டாம். ஒன்றே ஒன்று தான் ஒரு கோரிக்கை நம்ம சொல்கிறது, தெய்வம் எல்லோருக்கும் நல்லது செய்யக்கூடியது. அந்த இடத்துல வந்து அவங்க அப்படி இருக்கணும், இவங்க இப்படி இருக்கணும், அவங்க நல்லா இருக்கக்கூடாது, அவங்க அப்படி ஆயிரணும் இப்படி ஆயிரணும் அதாயிரணும் இதாயிரணும் பழி வாங்கும் நோக்கத்துடன் வந்து செய்யாதீங்க.
அது எப்பொழுதுமே எதிர்வினை ஆற்றக்கூடிய செயலாக மாறிவிடும். தாயிடம் வந்து மன்னிப்பு கேட்டு மண்டியிட்டு மன்றாடி இப்படி ஆகிப்போச்சு, அதில் எனக்கும் பங்கு இருக்குது, அவங்க மட்டும் குற்றவாளிகள் கிடையாது, உங்களுடைய அனுமதியுடன் தான் எல்லாம் நடந்திருக்குங்கிற ஒரு உண்மையை நீங்கள் புரிஞ்சுக்கணும். அப்போ நம்ம தான் விழிப்புணர்வுடன் இருக்கணும். நம்ம கர்ம வினை, நம்மளுடைய முன்னோர்களுடைய பாவக்கடன், மூதாதையர்களுடைய வம்சாவளி தொடர்பு, இதெல்லாமே வந்து தான் நம்மளை வந்து இயக்குது. அப்போ ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதிப்பயன் நடக்கக்கூடிய ஒரு விஷயங்களில் தெய்வம் வந்து நின்று அதனுடைய தன்மையை குறைத்து அந்த தண்டனையிலிருந்து மனிதர்களை காப்பாற்றக்கூடிய வேலையை தான் தெய்வம் செய்யும். அப்படி தான் நம்ம வேண்டணும். என்னுடைய கர்ம வினை எனக்கு இப்படி ஆயிடுச்சு அப்படின்னு தான் நீங்கள் வேண்டணுமே ஒழிய, அதுக்கு போய் நீங்கள் வந்து யாராவது மூன்றாவது மனிதர் வந்து உங்களை ஏமாற்றுவது கிடையாது. எங்கிருந்தோ வந்து புதிதாக மனிதர்கள் உங்களை வந்து ஏமாத்துறது கிடையாது. அக்கம் பக்கம், சொந்தம் பந்தம், நண்பர்கள், நீங்கள் நெருங்கி பழகுகிறவர்கள், அவர்களிடம் ஒன்றை எதிர்பார்க்குறீங்க, அவங்க ஒன்றை எதிர்பார்க்குறாங்க. ஒன்று ஒன்று முரண்படும் பொழுது ஏமாற்றக்கூடிய சூழ்நிலையும் விரோதமும் குரோதமும் துரோகமும் நடக்கிறது. பெண்கள் நிறைய பொருளை இழக்கிறார்கள், பணத்தை இழக்கிறார்கள். உறவு ரீதியாக நிறைய வந்து பார்த்திங்கன்னா நிறைய உடல் ரீதியாகவும் பிரச்சனை அவங்களுக்கு, மன ரீதியாகவும் பிரச்சனை. இப்படி துரோகங்கள் நடந்துகிட்டே இருக்குது. இதில் அதிகப்படியாக பெண்கள் தான் பாதிக்கப்படுறாங்க. பெண்கள் தான் விழிப்புணர்வுடன் இருக்கணும். நம்ம பதிவில் போடக்கூடிய அத்தனை பதிவுகளையுமே பெண்களுக்கான ஒரு விழிப்புணர்வு தான் நம்ம சொல்லிகிட்டே இருக்கோம். நிறைய பேர் வந்து ஆண்களே கேட்குறாங்க, எங்கய்யா நீங்கள் வந்து எப்போ பார்த்தாலும் பெண்களுக்கான ஒரு விஷயத்தையே சொல்கிறீங்களே, ஆண்கள் பாவம் இல்லையா அப்படின்னு. அப்படியெல்லாம் நம்ம இல்லை. ஆண்கள் வந்து எப்பொழுதுமே ஒரு உலகத்தில் அவர்களோட உலகம் என்பது தனிப்பட்டது. ஆனால் இன்றைக்கி ஆண்களும் அதனால் நிறையா பாதிக்கப்படுறாங்கிறது உண்மை, இல்லைன்னு இல்லை, சரிங்களா? திடீர்னு வந்து குழந்தை குட்டிகள்லாம் விட்டுட்டு மனைவி எங்கேயோ எப்போ ஏதோ ஒரு விஷயத்தை பண்ணிக்க அப்படின்ட்டு போயிடுறாங்க. ஒரு ஆண் இப்போ குழந்தையை தாங்கி குடும்பத்தையும் தாங்கி தனியாளாக நின்று வளர்த்தக்கூடிய நிலைமையில் நிறைய பிரச்சனைகள் உருவாகுது. அப்படியெல்லாம் முதல்ல இல்லை. எங்கே இருந்தாலும் குழந்தைகள் இழுத்துட்டு ஒரு தாய் போவா, வருவா, இருந்துக்குவா, வாழ்வா, இதெல்லாமே இருக்கும். வேறொரு மாற்று ஒரு திருமணம் செய்து கொண்டாலும் கூட குழந்தையை கூட்டிகிட்டு போகிற தாய்கள் தான் முன்னாடி இருந்தாங்க, இப்போ இருக்காங்க. ஆனால் வெகு சிலர் பேர் என்ன அப்படின்னா வந்து நீ பெற்றது நான் மட்டும்தான் பார்க்கணுமா, நீ பார்க்க மாட்டேன்னு மனைவி வந்து கணவன்கிட்ட குழந்தைகளை கொடுத்துட்டு அவங்க பாட்டுக்கு வேற ஒரு வாழ்க்கை தேடி போயிடுறாங்க. எதுக்கு போகிறாங்க அப்படின்னா, எனக்குன்னு ஒரு வாழ்க்கை வேணும், நான் நிம்மதியாக வாழணும், நான் வாழ வேண்டாமா அப்படியெல்லாம் கேட்குறாங்க. இந்த நிம்மதி, இந்த சுதந்திரம், எனக்கானது விருப்பம், இப்படியெல்லாம் போனவங்களோட வாழ்க்கையை நம்ம பார்க்க தேவையில்லை, அவர்களே பாருங்கள். நீங்கள் போனீங்கல்ல ஒரு வாழ்க்கை தேடி, ஒரு சுகம் வாழ்க்கை, ஒரு நிம்மதி, ஒரு சுதந்திரம் என்று போனீங்கல்ல, இப்போ உங்கள் நிலைமை என்னாச்சு? நிர்கதியாக நிற்கக்கூடிய பெண்கள் தான் நிறைய பேர் இருக்கீங்க. இது ஏன் நடக்குதுன்னா, நம்ம தேடி போகிறது, நம்ம விரும்புகிறது, நமக்கான வாழ்க்கைங்கிறது நம்ம கட்டமைக்கக்கூடிய கற்பனையில் நம்ம நினச்சிட்டு இருக்கிறதெல்லாம் வாழ்க்கை கிடையாது. இந்த விதியில் நம்ம பிறக்கும் பொழுது கண்ணுக்கு தெரியாமல் எழுதி வச்சுருப்பான் இல்லைங்க, அந்த எழுத்து மட்டும்தான் அங்கே வேலை செய்யுங்கிறத வந்து முதல்ல உணர்றது தான் ஆன்மீகம். அதுதான் தெய்வத்தன்மைகிட்ட நம்மக்கிட்ட கொண்டு போய் சேர்க்கும்.
தெய்வத்துக்கிட்ட எது சேர்க்கும்? ஏன் நான் பிறந்தேன், எதுக்கு பிறந்தேன், என்னோடய கர்ம வினை என்ன சொல்லு இறைவான்னு நீங்கள் கேட்கும் பொழுது தான் தெய்வம் வந்து உங்களுக்கு முன்னாடி நிற்கும். நீங்கள் பாட்டுக்கு உங்களுக்கு பிடிச்சது பிடிக்காதது, வேணுங்கிறது வேண்டாங்கிறது, அதுங்கிறது இதுங்கிறது, நடக்கணும் நடக்கக்கூடாது, இவங்கெல்லாம் இப்படி இருக்கணும் அவங்க அப்படி இருக்கணும், எல்லாமே உங்களுடைய விருப்பங்களுக்கு உட்பட்டே இந்த உலகம் இயங்கணுங்கிற அந்த விருப்பம் இருக்குல்லங்க. அந்த விருப்பம்தான் மிகப்பெரிய இயற்கைக்கு வெறுப்பாக மாறிவிடுகிறது. அதுதான் இங்கே வந்து செயலாற்றுகிறது. அப்போ தெய்வத்தன்மை இல்லாமல் போய்விடும். நீங்கள் பாருங்கள், நல்லா சம்பாதிக்கிற பெண்கள், நல்லா வந்து வசதி வாய்ப்புகளில் இருக்கக்கூடிய குடும்பங்களில் இருக்கக்கூடிய பெண்கள், ஆண்கள் எல்லோருமே மிகப்பெரிய ஒரு தொழிலதிபர். அவர் வந்து நல்லா சம்பாதிக்கிறார், எல்லாம் பண்ணுறாரு, ஓகே. ஆனால் அவர் விருப்பப்பட்ட ஒரு வாழ்க்கை வாழணும்னு என்னைக்கு நினச்சாரோ அந்த சாம்ராஜ்யமே காணாமல் போயிடுச்சு. அவர் விருப்பப்பட்ட வாழ்க்கை என்ன வாழ்க்கை? மனைவி பிடிக்கல, குழந்தைகள்லாம் எனக்கு வேண்டாம், எனக்குன்னு நான் சம்பாரிச்சது சுயமாக சம்பாரிச்சது பல்லாயிரம் கோடி இருக்குது, ஒருத்தி எனக்கு தகுந்த மாதிரி ஒருத்தி கிடச்சிருக்கா, எனக்கு நிம்மதி வந்து அவ கூட இருக்கிறதா அப்படின்னு போகிறீங்க. எத்தனை நாள் இருக்குது சொல்லுங்கள்? அங்கேயும் வந்து என்ன நடக்குது? இன்னொரு குடும்பத்தில் இருக்கிற பெண்ணை தான் நீங்கள் கெடுத்து கூட்டிகிட்டு வந்து உங்களுக்கு உங்களுக்கு தகுந்த மாதிரி ஒரு விஷயத்தை வச்சு நீங்கள் வாழ போகிறோன்னு நினைக்கிறீங்க. அப்போது அந்த பெண்ணுடைய குடும்பத்தையும் ஒரு ஆண் கெடுக்கிறான், தன்னை நம்பி வந்திருக்கிற பெண்ணையும் குழந்தைகளையும் குடும்பத்தையும் நட்டாத்தில் வர்றான். கடைசியில் இவன் போய் நிர்கதியாக நின்று சொத்து ஒத்து அனைத்து இழந்து பதினாறு செல்வங்களும் நடு முச்சந்திக்கு வந்துடும், வந்தே தீரும். அப்படி இருக்கக்கூடிய சூழ்நிலையில் அப்போ எதை தேர்ந்தெடுக்கிறோம், எதை வாழ்கிறோம், எதை நினைக்கிறோம், என்னவா போகிறோம் அப்படிங்கிறது எல்லாமே நம்ம விருப்ப வெறுப்பத்துக்கெல்லாம் கிடையவே கிடையாதுங்கிற ஒரு உண்மையை தெரிஞ்சுக்குங்க. அதனால தான் இந்த மாசாணியம்மன் கோயில்னாலே மிளகா தான் அப்படிங்கிற மாதிரி ஒரு கான்செப்டுக்குள்ளே வந்துட்டாங்க. போவோம் மிளகாய் அரைப்போம் வந்துடுவோம், தாய் பார்த்துக்குவா. போவோம் மிளகாய் அரைப்போம் வந்துடுவோம் பார்த்துக்குவா. அவங்க நல்லா இருக்கக்கூடாது, இவங்க நல்லா இருக்கக்கூடாது, அதான் என்ன இதாயிரணும். வேண்டுதல் எப்படியெல்லாம் வைக்கிறாங்கிறீங்க. வேண்டுதல்ங்கிறது நம்மளுடைய கர்மாவை, நம்மளுடைய வாழ்க்கையை, நம்மளோட உண்மை நிலையை உணரக்கூடிய தன்மையை எனக்கு குறைத்து கொடு, அதிலிருந்து என்னை வெளியே வரவை, என் பிள்ளைகளுக்கு அது போகக்கூடாது, அப்படி ஒரு விஷயத்தை வேண்டுங்க, எல்லாமே நல்லது நடக்கும். அறியாமல் செய்யக்கூடிய எந்த விஷயத்தை தாய் வந்து ஏற்றுக்கொள்வார். அறிந்தே தவறு செய்யக்கூடிய விஷயங்களை இனிமேல் செய்யாதீங்க. தெய்வத்திடம் பயமே தேவையில்லைங்க. பெத்த தாய்கிட்ட குழந்தைக்கு என்னங்க பயம்? நம்ம ஒழுக்கமாக இருக்கணும், தாய் சொல்படி கேட்கணும், படிக்கணும் அப்படின்னா தாய் என்னத்தை சொல்ல போகிறாங்க? நம்மளுக்கு இன்னும் வேண்டுகிறது அவர் செஞ்சு கொண்டே தான் இருப்பாங்க. அதுதான் தாயின் உள்ளம். அப்படி ஒரு தெய்வத்தின் அனுகிரகத்துக்குள்ளே நீங்கள் வந்து உங்களை நீங்கள் நெறிப்படுத்துங்கள், சரிப்படுத்துங்கள், சுத்தமாக வச்சுக்கோங்க, வீடு வாசலை எல்லாத்தையுமே வச்சுக்கோங்க. எந்த நேரத்துலையும் முடங்கி போகாதீங்க, இயங்கிட்டே இருங்க, வேலைக்கு போங்க.
நல்லா காசு சம்பாதிங்க, உழைங்க, உண்மையாக இருங்க. சம்பாதித்த பணத்தை சேமித்து வைங்க. யாரையும் நம்பாதீங்க. பிள்ளையை நம்பாதீங்க, புருஷன் நம்பாதீங்க, பெத்தது எதையுமே நம்பாதீங்க. பொருளாதாரத்தில் அவரவர்களுக்கான ஒரு சுதந்திர தன்மை இன்றைக்கி உலகத்தில் இருக்குது. அந்த மாதிரியான விஷயத்தில் நீங்கள் உங்களுக்கு போக மற்றவங்களுக்கு தான தர்மங்கள் பண்ணுங்கள், எல்லாமே செய்யுங்க. பெண்கள் அனைவருமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது மட்டும் கிடையாது, இந்த உலகத்தில் இருக்கக்கூடிய எல்லா உயிர்களுமே நல்லா இருக்கணும் அப்படிங்கிறது தான் தாயுடைய உத்தரவு. அதுதான் நம்மளுடைய வாக்காவும் தாய் நின்று பேசி கொண்டிருக்கிறாள். இது நான் பேசுவது கிடையாது, இது இன்றைக்கி பேசணுங்கிறது தாயுடைய உத்தரவு. அந்த உத்தரவுப்படி தான் நீங்கள் என்னுடைய குரல் கேட்டுக்கொண்டிருக்கிறீர்கள். அனைத்துக்குமான தாய் நமக்கானவள், நல்லது பண்ணுவா. பதினாறு செல்வங்களுடன் வம்சாவளி தலைத்தவங்க என்றைக்குமே தாய் உங்களுடன் இருந்து காத்தருள்வாளுங்க. குருவே சரணம். தாய் மாசாணியே போற்றி போற்றி. நன்றி, வணக்கம்.